வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலை தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்ங்கிற தலைப்பில் நிறைய காணொலிகள் வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். சில ஆன்மீக குறிப்புகள், சில கேள்விக்கான பதில்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். நம்ம இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்ட கேள்வி, நம்ம சொன்ன பதில், அந்த விஷயத்தை நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். இறந்தவர்களோட பொருள்களை வீட்டில் வைத்துக் கொள்ளலாமா கூடாதா? எங்கள் தாத்தா இறந்து போயிட்டாரு, வயசான எங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்க, வயசான எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்களோட பொருள்கள்லாம் வீட்டில் இருக்குது, இதெல்லாம் நான் வச்சுக்கலாமா கூடாதுன்னா, கண்டிப்பாக இறந்தவர்களின் பொருள்களை நீங்கள் வீட்டில் வைத்துக்கொள்ளக்கூடாது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. ஸ்ட்ரிக்டாக வந்து அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். சரி, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க யூஸ் பண்ண கட்டில் கட்டாயமாக வச்சுக்கக்கூடாது. சார், அந்த கட்டில் வந்து 25,000 rupees sir, let it be, இருக்கட்டுங்க. அது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் அதை டிஸ்போஸ் பண்ணுங்க. அவங்க ட்ரெஸ், எங்கள் அம்மா வயசாகி தான் இறந்து போனாங்க. பட் நிறைய சாரீஸ், ஒரு 150 சாரி 200 சாரி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் க்ளீனாக ட்ரை வாஷ் போட்டு எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க. சார், எங்கள் அம்மாவோட ஜுவல் மட்டுமே 60 பவுன் இருக்குது, அதை நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கட்டாயமாக அதை வந்து வேறு ஷேப்பில் மாற்றிங்க, புது ஜுவல்லாக அதை வந்து கொடுத்துட்டு புது ஜுவல்லாக எடுத்துங்க. எங்கள் அப்பா வயசான காலத்துல இறந்து போயிட்டாருங்க, ஒரு கார் வச்சுருக்காரு, கட்டாயமாக மாற்றிருங்க. இதை எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இறந்தவர்களோட பொருள் வந்து வீட்டில் இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அவங்க யூஸ் பண்ண கொடை, அவங்க யூஸ் பண்ண மெடிக்கல், அவங்களோட மெடிக்கல் ஃபைலு, கண்ணாடி, ஞாபகார்த்தமாக ஃபோட்டோ வச்சுங்க, அது மட்டும் நீங்கள் வச்சுக்கலாங்க. மற்றபடி வந்து அவங்க யூஸ் பண்ண எந்த பொருளையும் வீட்டில் வச்சுக்காதீங்க. நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன் அதனால் உருவாகுங்க. அதனால் சுத்தமாக அதை எடுத்துட்டு அவர் ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். அவர் பயன்படுத்திய பொருட்கள், இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருட்களோ, துணிகளோ, நகைகளோ, வாகனமோ இதை உங்கள் வீட்டில் வைத்துக்கொள்ள வேண்டாம். இது ஒரு முக்கியமான ஆன்மீக குறிப்பு. தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. உள்ளவங்க அதை எடுத்து பாருங்க, நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் தெரியுங்க. நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைஞ்சி பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய தெரியும். என்னோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.